கீழப்பூங்குடி நொண்டிக்கருப்பர் கோவில் திருவிழாவில் வடமாடு மஞ்சு விரட்டு. சிவகங்கை அருகே கீழப்பூங்குடி ஊர்காவலன் நொண்டிக்கருப்பர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சு விரட்டு போட்டி நடைபெற்றது. வட்ட வடிவ திடலில் ஒவ்வொரு சுற்றிலும் வடத்தால் கட்டப்பட்ட காளையை இருபத்தைந்து நிமிடங்கள் ஒன்பது வீரர்கள் கொண்ட குழு அடக்க வேண்டும் என விதிமுறை வைக்கப்பட்டது. இதில் சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த பதிமூன்று காளைகளையும் நூற்றி பதினேழு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். நேரத்திற்குள் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் அடங்காத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் விழா குழுவினர் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டியின் போது இரண்டு மாடுபிடி வீரர்கள் காயமடைந்தனர். அவர்களுக்கு முதலுதவி அளிக்கப்பட்டு வீடுகளுக்கு அனுப்பப்பட்டனர்.
காளையா, காளையர்களா? காளைய மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் தொப்புலாம்பட்டி ஐந்து கோவில் முத்தாரம்மன் காளையோடு.
கபடி போங்க, கபடி போங்க, கபடி போங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளையும் சிறப்பு விரட்டுகின்ற காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
துடிக்கின்ற வீரர்களா?
சரி,
அண்ணே, சப்ஸ்டிடியூட் உட்காருங்க.
சப்ஸ்டிடியூட் உட்கார மாடு சப்ஸ்டிடியூட் உட்காருங்க. கபடி போங்க, கபடி போங்க, கபடி போங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளையும் சிறப்பு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்க்கிறோமா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா, காளையா, மாடு மாடு.
உற்சாகப்படுத்துங்க உங்களது கரகோசை. வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆட்டம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டில் எதிர்நாடு பெருமை சேர்க்கிறவா? மாடு வீரர்கள் தொடர்ந்து நிற்கிறவா? சீ எறிகிறார், கை வெட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மாடு.
அதை மாட்டப்படுது.
இதுக்கு தான் சப்ஸ்டிடியூட் உட்கார உட்கார சொல்றது.